இயக்குனர் பாலாஜி செல்வராஜ் இயக்கத்தில் சரவணன் நம்ரிதா நடிப்பில் இந்த வாரம் ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகியிருக்க சீரிஸ் தான் Sattamum Needhiyum season one.
நீதியை அடைவதற்கான வழியா தான் சட்டம் இருக்கணுமே ஒழிய நீதியை மறுப்பதற்காக சட்டம் ஒரு கருவியா பயன்படக்கூடாது.
Web series அப்படின்னு சொன்னாலே தமிழ் ரசிகர்கள்ட்ட ஒரு தனி எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் படங்கள் பார்த்து போர் அடித்த நிலைமையில அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருமே சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சோம். குறிப்பாக லாக்டவுன் வந்து அதுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் பார்த்தோம், இங்கிலீஷ் பார்த்தோம், கொரியன் பார்த்தோம். அதில் ஒரு பக்கம் வியந்து போய் நிற்கிற நேரத்தில் நாங்களும் அதுக்கு சளைச்சவங்க இல்லடா அப்படின்னு சொல்லி பாவக்கதைகள், அது மட்டும் இல்லாமல் ஆந்தாலஜிஸ் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா சீரீசஸ் நிறையா வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விலங்கு, இன்னொரு பக்கம் சுழல் அப்படிங்கிற சீரீஸ் எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கிற விதமாக இருந்தது. அந்த ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஜீக்கு மிக முக்கியமாக தடம் பதிச்ச ஒரு சீரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கு. அப்படின்ற பட்சத்தில் ஜி மேலே எப்போதுமே நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கிறோம், ஜி எடுத்தாலே இது ஒரு தரமான பிராண்டாக இருக்கும் அப்படின்னு. அந்த ஒரு பட்சத்தில் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்க ஒரு சீரீஸ் தான் Sattamum Needhiyum சீசனும். அதோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe பிரசன்ஸ், இது சீரீஸ் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
கோர்ட் ரூம்ல வந்து வாதாட சொன்னா வாயிலே டைப் அடிப்பாரு.
கோர்ட்டில் தான் பேச மாட்டீங்க, வீட்டில் கூடவா பேச மாட்டீங்க?
Sattamum Needhiyum இந்த சீரீஸோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோட்ரி அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய சரவணன், அதாவது இந்த ப இந்த சீரீஸில் அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி. அவர் நோட்டரியாக இருக்கார். அதாவது எல்லா கோர்ட்டுக்கு வெளியிலையுமே வந்து நோட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா நோட்ரி ஸ்டாம்ப்லாம் அடிச்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டை டைப் பண்ணி கொடுக்குறவங்களாவோ இல்லைனா ரைட் பண்ணி கொடுக்குறவங்களோ இருப்பாங்க. இவங்க வந்து ரைட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நோட்ரி அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. இவங்களும் வக்கீலுக்கு தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க கோர்ட்டுக்குள்ளே போய் வாதாடாமல் வெளியில இருந்து இந்த வேலையை பார்ப்பாங்க. இந்த புகார் எழுதுறதுலையோ இல்லைனா அந்த டைப் அடிச்சு கொடுக்குறதுல இந்த நோட்ரி சீல் வைக்கிறதுல அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறத வச்சு அவங்களோட வாழ்வாதாரம் ஒரு பக்கம் போகும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய கேசஸை வேற வேற லாயர்ஸ்க்கு மாற்றி வர இதில் ஏதாவது கமிஷன் பேசிஸில் போகும் அப்படிங்கிறது நம்மளோட இயல்பு வாழ்க்கையில் தெரியும். ஆனால் இந்த சீரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரமூர்த்தியாக நடிச்சிருக்கக்கூடிய சரவணன் ஒரு நோட்டரி அட்வொகேட்டாக இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கே போக மாட்டார், எப்பயுமே நோட்டரியாகவே இருப்பார். அவர்கிட்ட தான் நான் வேலைக்கு சேருவேன் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக இருக்கிறார் நம்ம நம்ரிதா. அதாவது இந்த சீரீஸில் அருணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவங்க. உடனே வந்து நம்ம சரவணன் சொல்றாரு, ஏமா நானே ஒரு நோட்டரி அட்வொகேட்டு, நானே கோர்ட்டுக்குள்ளே போகிறதில்ல, உனக்கு ஏதாவது ஒரு நல்ல அட்வொகேட்டாக பார்த்து சேருமா, நானே சிபாரிசு பண்ணேன்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு அட்வொகேட்டு கிட்ட சேர்த்து விட போறாரு. ஆனால் அவங்களும் நம்ரிதாவை சேர்த்துக்கிறதல்ல. ஆக மொத்தம் நம்ரிதாவுக்கு கோர்ட்டுக்குள்ளே வேலை கிடைக்கல. இன்னொரு பக்கம் சுந்தரமூர்த்தி கோர்ட்டுக்குள்ளே போகலை, நம்ம சரவணன் கோர்ட்டுக்குள்ளே போகலை. நான் சேர்ந்தா உங்ககிட்ட தான் அசிஸ்டண்ட்டாக சேருவேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருந்த அந்த நேரம் இவருக்கும் கேஸ் இல்லை, நானே டைப் தான் அடிச்சிட்டு இருக்கேன், நீ ஏன் கூட சேர்ந்து என்னம்மா பண்ண போறேன்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்க அந்த டைம்ல தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோர்ட்டில் குப்புசாமி அப்படிங்கிற ஒரு நபர் தீ குளிச்சு இறந்து போறாரு. மிகப்பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியாகவும் இருக்கு, எதுக்கு அவர் இறந்து போறாரு அப்படின்னு சொல்லி. காரணம் என்ன அப்படின்னா அவர் கொடுத்த அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை ஸ்டேஷன்ல எடுத்துக்கல, கோர்ட்டையும் ஏற்றுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. சரி ஓகே, அவர் தீக்குளிச்சு இறந்துட்டாரா, இதுக்காக நம்ம ஒரு கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேஸ் போறாரு. அது ஹேபியஸ் கார்பஸாக மாறுது, அதாவது ஆட்கொண மனுவாக மாறுது. அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீக்குளிச்சு இறந்து போன அந்த குப்புசாமி இருக்காருல, அவரோட பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லி தான் அவர் முத முத போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டை ஸ்டேஷன்ல எடுக்கல, கோர்ட்ல எடுக்கல அப்படின்றதுனால அவர் தீக்குளிச்சிட்டாரு. இதனாலேயே இதுக்கு நான் நீதி வாங்கி தருவேன்னு சொல்லி நோட்டரியிலேருந்து கோர்ட்டுக்குள்ள களமிறங்குற சரவணன் நம்ம சரவணன் அவர்களும் அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்ரிதாவான அருணா அவர்களும். இவங்க குப்புசாமி மகளை தேடி கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இதுக்கு பின்னாடி என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு பக்கம் போலீஸ் வந்து கேஸ் எடுக்காம சமாளிச்சாங்கல்ல, அவங்க உள்ள இந்த மாதிரியான ரோல்லாம் ப்ளே பண்ண போறாங்க. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அந்த பவர்ஃபுல் ஸ்ட்ராங்கான பிபி பப்ளிக் ப்ராசிக்யூஷன் சொல்ல வந்துருமா, அவங்க என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணாங்க, அவங்க என்ன மாதிரியான எதிர்ப்புகள்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த கோர்ட்டு வாதாடும் கதைக்களம், இதுக்கு பின்னாடி குப்புசாமியோட பின்புலம் தேடுற பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைஞ்ச ஒரு விஷயமா தான் இந்த Sattamum Needhiyum சீரிஸ் இருக்கு. இதுல என்னடா ஒரு ஒரு ட்விஸ்ட் டர்ன்லாம் நீங்க சொல்லலாம், இது வந்து ஸ்பாய்லராக கூட இருக்கும். பட் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, குப்புசாமி வந்து சொல்றாருல, என்னோட பொண்ணை வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, குப்புசாமி அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் இருக்கு. அதை தாண்டி குப்புசாமி யாருன்னு விசாரிக்கலாம் பார்த்தா இவர் நோட்ரி இல்லையா, அதனால வந்து கம்ப்ளைண்ட் டைப் பண்ணியிருப்பாரு. அவர் டைப் பண்ண கம்ப்ளைண்டோட குப்புசாமியோட ஃப்ரம் அட்ரஸ் இருக்கும், அதை தேடி போனால் தான் தெரியும் குப்புசாமி இருபது வருடங்களாக மனநல காப்பகத்தில் இருந்த ஒரு நபர். அப்போ இவர் மென்டலி பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும் அவர் சரியானவர்னு சொல்லி அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதை கோர்ட் எப்போதுமே ஏற்றுக்காது இல்லையா. ஒரு பக்கம் அதுலேயே ஒரு மிகப்பெரிய அடி. இது மட்டும் இல்லாமல் லேட்டராக தான் தெரிய வருது, அவரோட பொண்ணு குப்புசாமியோட பொண்ணு காணாமல் போய் இருபது வருஷம் ஆகுது. அப்போ நம்ம சரவணனுக்கு நெஞ்சே வெடிச்சிருது, என்னது இருபது வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன பொண்ணு இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம உயிர் எடுக்கிறானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மொமெண்ட்ல மாறுறாரு. இருந்தாலும் புலிவாலை பிடிச்சிட்டோம்ல, பொண்ணை உண்மையாகவே காணோம்ல, ஒரு பக்கம் கோர்ட்லையும் கேஸ் போட்டுட்டோம், வாதாட ஆரம்பிச்சிட்டோம், அதே நேரம் பொண்ணையும் காணோம், எப்படிடா அதை வந்து கண்டுபிடிக்க நம்ம ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு விஷயத்துல சரவணன் சித்தப்பு எடுக்கிற அந்த முனைப்புகளும் அதில் நடக்கக்கூடிய சர்ச்சைகளும் அந்த சாமர்த்தியங்களும் ஒரு பக்கம். ஆப்போசிட்ல பவர்ஃபுல்லான ஒரு வக்கீல் ஒன்று இறங்குவார். அவருக்கும் சரவணனுக்குமான ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவே பயங்கரமா இருக்கும். அவர் ஒரு பக்கம் பென்ஸ் காரில் வருவார், இவர் ஒரு ரோட் ஆக்டிவால வருவார். அப்போ அவர் சொல்லுவார், என்ன சரவணன் நோட்டரியாவே இருந்துட்டீங்களே, என்ன சார் பண்றது என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போகும். அப்போ சரவணனை பார்த்து அவர் சொல்லுவார், இந்த பேச்சு திறமை நீங்கள் கோர்ட்டுக்குள்ள காமிச்சிருந்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு பென்ஸ் கார் உங்கள் வீட்டில் நின்றுருக்கும் அப்படின்னா. அதுக்கு சரவணன் சொல்லுவார், என் வீட்டில் இவ்வளோ பெரிய காரை நிப்பாட்ட இடம் இல்லை அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு ஈக்குவலான ரெண்டு பேர் அப்படிப்பட்ட ஃபேஸ் ஆஃபாக இருக்கும். அவருக்கு பிஜிஎம் ஸ்லோமோன்னு எல்லாமே போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை எதிர்த்து இவர் எப்படி வந்து ஜெயிக்கிறாரு, இவருக்கு எப்படி நீதி வாங்கி கொடுக்குறாரு, குப்புசாமி நீதி கிடைச்சதா இல்லையா, எரிந்து போன அந்த நபருக்கு என்ன மாதிரி நீதி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம தமிழ் வெப்சீரிஸ்க்கே ஆத்மார்த்தமான அந்த காம்ப்ரமைசிங் கிளைமேக்ஸ் இல்லைன்னா அந்த பாசிட்டிவான கிளைமேக்ஸ் அப்படிங்கிற முடிவுகளும் இதுக்கு நடுவில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களுமா தான் அந்த வெப்சீரிஸ் இருக்குது. மறக்காமல் எல்லாருமே ஜி ஃபைவ்ல நல்ல ஒரு விறுவிறுப்பான வெப்சீரிஸ் வேணும்னா கண்டிப்பாக பாருங்கள்.
பொதுநல வழக்கு ஒன்று ஃபைல் பண்ணோம்.
யார் கவுன்சில்?
நான் தான்.
கன்ஃபார்மா?
Two hundred percent.
இருந்தாலும் இந்த சீரீஸில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். முதல்ல பாசிட்டிவ் சொல்லணும்னு நினைக்கிறேன். எடுத்துக்கொண்ட கதைக்களம் அப்படிங்கிறது இந்த படத்துக்கான ஒரு பாசிட்டிவ். இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்ச ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் இருபது வருஷம் அதனால மனநலம் பாதிக்கப்பட்டு இருபது வருடங்களாக மனநல காப்பகத்தில் இருந்த தந்தை வந்து ஒரு கட்டத்தில் அதுக்காக நீதி கேட்டு தன்னோட பொ பொண்ணை கண்டுபிடிச்சி தர சொல்லி தீக்குளிச்சு இறந்து போகிற மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு நல்ல பிளாட்டு. அதை விசாரிக்கும் போது தான் அவர் இப்படியாப்பட்ட பேக்ரவுண்டுன்னு தெரிஞ்சு அதுலேருந்து வெளில வரதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பிளாட். இது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் அவர் லாஸ்ட்டாக பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு லீட் ரோல் பண்ணார். அதுக்கப்புறமா இப்போ மறுபடியும் ஒரு லீட் ரோல் பண்ணுறாரு. ஒரு ஏஜான ஒரு அட்வொகேட்டுக்கான ஒரு விஷயங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ரிதா அவங்களோட பெஸ்ட் என்னவோ அதை அந்த படத்தை இந்த சீரீஸில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த படத்துக்கு இந்த சீரீஸ்க்கு பாசிட்டிவ். அதே நேரம் இந்த சீரீஸில் நெகட்டிவ் அப்படிங்கிறத தாண்டி இதை கொஞ்சம் பெட்டராக மேக் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்கிங் தான். ஒரு பக்கம் ஜீல இதை ரிலீஸ் பண்ணுறாங்க, இது ஆனால் இதுக்கான ப்ரொடியூசர் வேற ஆள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சசிகலா பிரபாகரன் எயிட்டீன் கிரியேஷன் அப்படிங்கிற ஒரு பேனரில் இந்த ஒரு சீரீஸை தயாரிச்சிருக்காங்க. இதில் நமக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இப்படியாப்பட்ட கதைக்களத்தை சொல்லும்போது ஜீலையே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காஸ்ட் கொடுத்துருப்பாங்க, நல்ல பட்ஜெட் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லையா இங்கே சசிகலா பிரபாகரன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் வெளியில் வாங்கியா இந்த சீரீஸ் பண்ணியிருக்கலாம். இதில் பட்ஜெட் காரணமாக இதில் இருக்கக்கூடிய சரவணன் நம்ரிதாவை தவிர உள்ளே இருக்க யாருமே நமக்கு பெருசாக தெரியாது. ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசு தரப்பு வக்கீலை தவிரவும் நமக்கு யாருக்கும் தெரியாது. ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர்ஸ் இல்லாத முதல் ஒரு வீக்கான பாயிண்டாக பார்க்குறேன். ரெண்டாவது இந்த வே ஆஃப் மேக்கிங் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, ரோல் ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை செகண்ட் கழிச்சு நடிக்கிற மாதிரியான ஆர்டிஸ்ட்டை வச்சது. இப்போ விலங்கு பார்த்தோம், விலங்குக்கு அப்புறமா தான் கிச்சாவை நம்ம எல்லாரும் பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் விலங்குல கிச்சாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனால் இங்கே அந்த பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்ச ஒரு விதம். அதுக்கப்புறமா அந்த மேக்கிங் பேக்ரவுண்டெல்லாம் பார்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம ஆட்கள் எவ்வளவோ வந்து லாஜிக்ஸு லூப்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு இடத்துல எதுக்கு இந்த விஷயத்தை தவறுனாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. உதாரணத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம பார்த்துருப்போம் இவ்வளோ படங்களில் இல்லைனா நம்ம ரியாலிட்டிலே பார்த்துருப்போம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு லைட் போர்டு தான் வச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்து ஒட்டியிருக்காங்க. அந்த ஃப்ளெக்ஸையும் ஒரு பேனர்லேயோ ஒரு ஃப்ரேம்லேயோ ஒட்டாமல் செவத்தில் ஒட்டி வச்சிருக்காங்க. சரி, அது ஓகே. அது ஒரு பக்கம் நம்ம பார்த்து என்னடா அது அப்படின்னு நினச்சிட்டு வர்றதுக்குள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ உதவி ஆய்வாளர் இருப்பார்ல, அவருக்கான ஒரு நேம் போர்டை அதே மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்து பின்னாடி செவத்தில் ஒட்டி வச்சிருப்பாங்க. அந்த பின்னாடி ஒட்டினது கீழே தூக்கி டேபிளில் வச்சிருந்திருக்கான். ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன புவர் மேக்கிங்ஸோ ஒரு சின்ன சின்ன பட்ஜெட் விஷயங்களோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீரீஸ்க்கான குவாலிட்டியை குறைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு ஒரு எபிசோட்லையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன லேகுகள், அந்த லேகெல்லாம் குறைச்சாலே ஒரு எபிசோடு குறைஞ்சி அந்த ஒரு சீசனில் ஒரு எபிசோடு குறைஞ்சி கொஞ்சம் கிறிஸ்பாக மாறி இருக்கும். இது இந்த சீரீஸை இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக மாற்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. மியூசிக் அண்ட் டிஓபி இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களோட இந்த சீரீஸை நான் முடிக்க நினைக்கிறேன். Sattamum Needhiyum ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து ஒரு தரமான சீரிஸ் தான். இது மாதிரியான பட்ஜெட்ஸ் அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு Sattamum Needhiyum பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Malai Murasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.